jallikattu பெரும்பாலும் பொங்கல் அப்போ டிவியில் பார்க்குற ஒரு நிகழ்ச்சி, அவ்வளோதான் பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சது. சுமாராக 2000 வருஷத்துக்கு மேலே நடக்கிற இந்த போட்டி உண்மையாகவே ஒரு போட்டியானா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு பின்னாடி அர்ப்பணிப்பு, தியாகம், அன்பு அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அது மாதிரி நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜண்ணாவோட கட்டப்பா 2 காளையோட மறைவு எப்படி அவங்க குழுவை பாதிச்சிச்சு, கட்டப்பா காளையோட வரலாறு என்ன, எப்படி அவங்க இந்த துயர்லேருந்து மீண்டு வந்தாங்கங்கிறத இந்த காணொலி மூலியமாக நம்ம பார்ப்போம். வேளாண் தேசம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் சாலப்பாளையம் ராஜண்ணா அவர்களோட ஃபார்முக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன நிகழ்வுகள் நடக்குதுங்க அப்படிங்கிறது வந்து இவங்களோட பயணேசை நம்ம இன்னைக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி அண்ணங்க கூறுவாங்க, நம்ம அதை பார்ப்போம் வாங்க.
வேளாண் தேசம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா அண்ணனோட கட்டத்தில் இருக்கோம். இது உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் jallikattu இல் அவுத்த jallikattu ஜாம்பவான் கட்டப்பா 2 மாடு வந்து போன வருஷம் 2023 மார்ச் 2 அன்னைக்கு இறந்துருச்சு. அந்த மாட்டோட நினைவாக இந்த இடத்துல வந்து ராஜா அண்ணன் வந்து மணிமண்டபம் வச்சிருக்காரு. இந்த மணிமண்டபத்தை வந்து இன்னைக்கு சாமி கும்பிட்டு வர 2024 பொங்கலுக்கு அண்ணங்கிட்ட இருக்க எல்லா மாடும் நல்லபடியாக விளாண்டு நல்லா ஜெயிச்சு மாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல், மாடு கூட போகிற பசங்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இந்த இறந்து போன கட்டப்பா வந்து துணையாக இருக்கணும்னு நினச்சி எல்லாரும் இன்னைக்கு சாமி கும்பிட்டு இந்த பூஜையை ஆரம்பித்து நேற்று சமாதியில் உள்ள இருந்து கட்டப்பா நினைவாக அதோட கொம்பை எடுத்து முதல்ல நினைவாக முன்னாடி வச்சுருக்கோம். அண்ணன் பேர் வந்து செல்வண்ணன். அண்ணன் தான் வந்து ராஜனோட மாடு அவுக்கிறதுக்கு தமிழண்டா ஆட்டோ, அந்த ஆட்டோவில் தான் எல்லா மாடுமே எல்லா ஊருக்கும் ஏற்றிட்டு போவோம். அண்ணன் தான் மாடு அவுக்கிறதுல ராஜாண்ணனுக்கு வலது கை. நேரு இவரு தான் jallikattuல ராஜனுக்கு எல்லா மாட்டையும் டோட்டலாக மெயின்டெனன்ஸ் பண்றது நேரு. தம்பி இளவரசன் தான் அவர் தான் தம்பி இளவரசன். நேரு, இளவரசன், லோகேஷ் நம்ம எல்லாருமே வந்து ராஜானன் கூட மாட்டை மொத்தமாக இருக்கிற எல்லா மாட்டையும் மெயின்டைன் பண்ணி மாடு அவுக்கிறது, மாடு வெளியில போய் கலச்ச மேல கயிறு அடிக்கிறது, எல்லா வேலையும் அண்ணனுக்கு உறுதுணையாக இருக்குது. எல்லாமே நாங்கள் தான்.
ஆனால் இப்போ கட்டப்பா 2 அப்படிங்கிற அந்த காளமாடு வந்துட்டு இப்போ நினைவாய் எவ்வளோ நாள் ஆகுதுண்ணா? காலமாக எவ்வளோ நாள் ஆகுது?
இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2023 மார்ச் 2ஆம் தேதி மாடு வந்து இறைவனடி சேர்ந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மாடு இப்போ இறந்து இப்போ 7 மாதங்கள் ஆயிடுச்சு. மாடு இறந்து.
7 மாதங்களா இருக்கு.
மாடு வந்து 2021 தான் வாங்கணும். அதுக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டத்தில் மேட்டுப்பட்டிங்கிற அங்கே ஒருத்தர் ஒரு மாடு இந்த மாடு இருந்துச்சு.
ஓ,
அவர்கிட்ட இருக்கிறப்பயே மாடு கோயம்புத்தூரில் சிறந்த மாடு அப்பயே வாங்கிச்சு மாடு.
கோவை மாவட்டத்தில் jallikattuல வந்துட்டு சிறந்த மாடா
ஆமாம், கோவை jallikattuல சிறந்த மாடாக அது அப்பயே 2019 மாடு வாங்குச்சு.
மாட்டோம். ஓ,
அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் 2021 தான் அந்த மாடை வந்து நாங்கள் வாங்கிட்டு வரோம். நாங்கள் வாங்கிட்டு வந்து நாங்கள் அலங்காநல்லூர், சக்குடி, குமரபாளையம், திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி நாங்கள் பல jallikattuல அந்த காளையை வந்து நாங்கள் இறக்கி எல்லாம் விளாண்டுருக்கு.
நம்ம இறக்கியிருக்கோம்.
குமரபாளையத்தில் எங்களுக்கு சிறந்த மாடாகவும் இது தேர்வாகி எங்களுக்கு நல்ல பேர் சம்பாதிச்சு கொடுத்துச்சு.
கொடுத்துச்சு.
அதுக்கப்புறம் நாங்கள் மேலும் நல்லா விளையாடும், நல்லா பண்ணோம் அப்படின்னு ரொம்ப எல்லாம் ஆர்வமாக ரொம்ப ஆசையாக அந்த மாடை எல்லாமே நல்லா பார்த்தோம். இந்த வருஷம் மார்ச் 2ஆம் தேதி உடல்நல குறைவால் மாடால் உடல்நல ரொம்ப உடம்பு சரியில்லை மாட்டுக்கு, உடல்நல குறைவால் வயசு கொஞ்சம் நல்லா முடிந்தனால மாடு இறைவனடி சேர்ந்துருச்சு.
உடல்நல குறைவால முடியல.
இப்போ நம்ம ராஜனங்கிட்டே நேரடியாக கட்டப்பா 2 மறைந்ததும் அதிலிருந்து எப்படி மீண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேதியில் கட்டப்பா கடந்த 2023 மார்ச் மாதம் 2ஆம் தேதி எங்களை எல்லாம் விட்டுட்டு மீளா துயரத்தில் விட்டுவிட்டு மண்ணுலகை விட்டு விண்ணுலகை அடைந்தது. அந்த நல்லடக்கம் செய்த இடத்தில் இன்று அதனுடைய கொம்புகளை வெளியில் எடுத்து அதற்காக ஒரு சிறிய மணிமண்டபத்தை கட்டி ஒரு நினைவாலயமாக எங்கள் குலதெய்வமாக வணங்குவதற்காக இன்றைக்கி இதை நாங்கள் இங்கே ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த நேரத்தில் கட்டப்பா எங்களை விட்டு இழந்த வருத்தம் ஒருபுறம் இருந்தாலும் எங்களின் வருத்தங்களை துடைப்பதாக இறைவன் கருணையில் மீண்டும் கட்டப்பா 2 எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த கட்டப்பா மீண்டும் கட்டப்பா 2 மீண்டும் நல்ல முறையில் இந்த மண்ணிலே நன்றாக விளையாடி பேரும் புகழும் எங்களுக்கு எடுத்து கொடுத்து இந்த ஜல்லிக்கட்டிற்கும் பெருமை சேர்க்க எங்களை விட்டு மறைந்து போன கட்டப்பா உதவியாக இருக்க வேண்டும் என்பதே இந்த நேரத்தில் நாங்கள் அனைவரும் பிரார்த்திக்கின்ற ஒரு முக்கியமான தருணமாக இதை கருதுகிறோம். இந்த நேரத்தில் அந்த கட்டப்பா 2 எங்களுக்கு எப்படி மறுபடியும் கிடைச்சதுன்னு நாங்கள் இந்த நேரத்தில் உங்ககிட்ட பகிர்ந்துக்க நான் உண்மையாலுமே கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ நான், தம்பி வேலு, நிர்மலு, வரகு நாகராஜனை எல்லாரும் ஒரு இடத்துல இருந்தப்ப நாங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் உண்மையாலுமே கட்டப்பா 2 எங்களை விட்டு மறந்து போன சோகம் மாறாமல் அதை பற்றி நினைவுகளுடைய அதை பற்றி கவலையோடைய தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றா குழுமி அதை பற்றியான பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக அவர் நாகராஜன் நம்பருக்கு அந்த மாடு கிடைச்சி. அந்த மாடு எங்கே இருக்குது என்ன இருக்குதுன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இதுதான் இயற்கையோ, இதுதான் முறையான இயற்கையும் இறைவனையும் நம்புறவங்களுக்கு இந்த ஆண்டவன் திருப்பி கொடுக்குற பிரதிபலனோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாடு எங்களுக்கு ஃபோட்டோ கிடைச்சிது. நாங்கள் உடனடியாக இங்கிருந்து கிளம்பி போனோம். பல போராட்டங்கள் அந்த மாடு எங்களுக்கு கிடைக்காம அவங்க எவ்வளவோ நாங்களும் போராடி தான் அவங்ககிட்ட வாங்கினோம். கடைசியாக நாங்கள் அத்தனை பேரும் கையெடுத்து கும்பிட்டு எங்கள் குலதெய்வமாக அதே வடிவத்தில் மறுபடியும் வந்திருக்குது, எங்களுக்கு காசோ பணமோ பெருசு இல்லை, தயவு செஞ்சு இதை கொடுங்கன்னு கையெடுத்து கண்ணீர் மல்க கேட்டதுக்கப்புறம் தான் அவங்க முழு மனசோட ஆசீர்வாதத்தோட அந்த கட்டப்பாட்டும் எங்களுக்கு மறுபடியும் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய நல்ல எண்ணத்தோடையும் எங்களுடைய நண்பர்கள் பசங்க இங்கே வந்து நாங்கள் இன்னைக்கு இது ராஜாண்ண மாடு, இது அது இது அதுங்கிற எந்த மாறுபாடும் இங்கே கிடையாது. இங்கே இப்போ நாங்கள் எல்லாரும் இங்கே வந்து எல்லா மதமும் இருக்கிறோம், எல்லா ஜாதியும் இருக்கிறோம். ஆனால் ஒரு தாய் மக்களா ஒற்றுமையா jallikattuங்கிற குடும்பத்துல அத்தனை பேரும் அண்ணன் தம்பிகளா இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம், கடைசி வரைக்கும் இருப்போம். இந்த வேண்டுதல், இந்த நல்ல எண்ணங்கள் தான் எங்களுக்கு மீண்டும் அந்த கட்டப்பா டூவை கிடைக்க வழி செஞ்சிருக்குது. இந்த நல்ல நேரத்தில் இந்த இறைவனை கேட்டுக்கிறதெல்லாம் மறுபடியும் அந்த கட்டப்பா டூ எங்களுக்கு என்ன பேர் எடுத்து கொடுத்துச்சோ அதே மாதிரி எங்களுடைய மீண்டும் கட்டப்பா டூ இந்த ஆண்டு நல்லபடியாக பேர் எடுத்து கொடுக்கணும்னு இந்த எல்லாம் வல்ல இறைவனை வழிபட்டு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஆனால் அதையும் காண்டி இந்த மாடோட இழப்புக்கு அப்புறமேட்டுக்கு எங்களுக்கு இந்த மாடு கொடுத்த வரமா இல்லை அந்த இறைவனோட வரமா எங்களுக்கு தெரியல. இந்த மாடு மாதிரியே அதே ஒரு கலரில், அதே மாதிரி கொம்பில், அந்த நெத்தியில் வெள்ளையில் அதே மாதிரி எங்களுக்கு இப்போ ஒரு மாடு எங்களுக்கு அமைஞ்சிச்சு.
இப்போ நமக்கு ஒரு மாடு
ஆமாம், அதே எப்படின்னா நம்ம மாடு இந்த மாடு வாங்கின அதே ஊருக்கு பக்கத்து ஊரில்.
பக்கத்து ஊர்ல.
ஆமாம், நாங்கள் வந்து இது ஒரு மறுபடியும் அதை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஏன்னா அந்த மாடு என்ன பண்ணுமோ அதே மாதிரியே ஸ்டைலாக பண்ணுறது, வீதியிலையுமே தலையை தூக்கி வர்றது, ஒரு பக்கத்து அதே மாதிரியே மாடு விளையாடுறது, இந்த கட்டுத்திரையில் பண்ணுற ஒவ்வொரு அம்சம் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அந்த மாடை சார்ந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரியே அந்த மாடு இருக்குது.
ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அதே மாதிரி இருக்கு.
நான் அந்த மாடு உங்களுக்கு காட்டுறேன்.
இருக்கு.
அந்த மாடு நம்ம கட்டத்தில் இருக்குது, கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. இப்போ நம்ம கட்டப்பா 2ங்கிறவங்க வந்துட்டு இப்போ எத்தனை போட்டிகள் நான் கலந்துருக்காங்க இது வரைக்கும் jallikattuல?
கட்டப்பா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 20 போட்டியில் கலந்துருக்கும்.
குறைஞ்சது 20 போட்டிகள்
நம்ம வந்து நம்மக்கிட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வேடிக்கை மேலே நம்ம அவுத்துருக்கோம்.
கொண்டு போயிருக்கோம்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாண்ணா. சரி, அப்ப நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இவங்களோட தொடர்ந்து இந்த நாட்கள் வந்து இன்னும் முடியல, நம்ம இன்னும் இவங்களோட தொடர்ந்து பயணிப்போம். அடுத்தடுத்து என்ன விஷயங்கிறத பார்க்கலாம் நண்பர்களா.
கட்டப்பா 2 இறந்தனால ராஜான் வந்து அவங்க ஃபேமிலி மொத்தமும் ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் கட்டப்பா இறந்து போன கட்டப்பா 2 மறுபிறவியுமே அவங்களுக்கு வந்து மீண்டும் கட்டப்பா. இந்த எந்த குமாரபாளையத்தில் வந்து கட்டப்பா 2 வந்து முதல் பரிசு வாங்குச்சோ அதே குமாரபாளையத்தில் அதே ஸ்டைலில் அதே மாதிரி விளாண்டு எங்களுக்கு அண்ணனுக்கு அதே பேரை வாங்கி கொடுத்து இந்த கட்டப்பா மீண்டும் கட்டப்பா இந்த மாடு வந்து திரும்ப ராஜானுக்கு கிடைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நாகராஜ் அண்ணன், பன்னாங்கரம்பட்டி நிர்மல், இவங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு முக்கியமான காரணம்.
அண்ணா, இந்த மீண்டும் கட்டப்பா அப்படிங்கிற இந்த காளை மாடு வந்துட்டு யார் மூலியமா எப்படி எங்கிருந்து நான் வந்து வாங்கப்பட்டது இந்த காளை வந்துட்டு?
வணக்கங்க. இப்போ இது மாடு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த ஃபஸ்ட்டு இருந்த கட்டப்பா 2 வந்து இறந்ததுக்கு வந்திருந்தோம். எல்லாருமே பார்க்க வந்திருந்தோம். அந்த துயரத்தில் வந்து அவர் ராஜா அண்ணா வந்து எங்களால் பார்க்க முடியல. ரொம்ப எல்லாத்தையும் இழந்த ஒரு பேர் இழப்பை வந்து அவர் ரொம்ப சந்திச்சதுனால எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. அந்த ஒரு மாத அளவிலே எங்களுக்கு ரொம்ப ஆழ்ந்த வருத்தமாக இருந்தது. நமக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பக்கத்தில் பெரம்பூர்ன்ற ஊரில் இந்த மாடு இருந்ததுங்க. அங்கே திருப்பதின்னு ஒரு பையன் தான் நமக்கு இந்த மாட்டை செல்லில் குரூப்பில் போட்டிருந்தாப்படி. அப்புறம் பார்த்துட்டு கட்டப்பா மாதிரியே இருக்குது என்னடா அப்படின்னு பார்த்தா அப்புறம் வீடியோ ஒன்று போட்டிருந்தார், ஏற்கனவே விளையாண்ட வீடியோ. ஆக்சுவலாக கட்டப்பா 2 என்ன பண்ணுச்சோ அதை அதே ஸ்டைலு அதே மாதிரியே நமக்கும் இது பண்ணணுன்றதுனால அந்த வீடியோவை நாங்கள் பார்த்துட்டு உடனே அந்த பையன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசி, இந்த மாதிரி மாடு எங்கள் கட்டப்பா மாதிரியே இருக்குதுப்பா, விற்பனைக்குன்னு சொல்லியிருந்தாங்க, சரி நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு உடனே அடுத்த நிமிஷத்துலேயே இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பி நேராக போனோம். அங்கே வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பெரம்பூருன்ற ஊரில் காந்தி கோனார்ன்ற மாடு இது, அவர்கிட்ட இருந்தது நாங்கள் வாங்கினோம். போனோம். இதில் நிறைய இடையூறுகள் வந்தது. நாங்கள் வாங்க வரோம்னு சொன்னோடனே நிறைய பேர் இது தடங்களுக்கு நிறையா தெரிவித்தாங்க. கொடுக்குறேன்னு சொன்னவங்க கடைசியாக திரும்பி கொடுக்கல, நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் எல்லாம் போய் பேசி பார்த்தோம், வேலைக்கு ஆகலை. உடனே என்ன பண்ணிட்டாரு அண்ணன் ராஜா அண்ணன் வந்து நானே பேசுகிறேன் அவங்ககிட்டன்னு சொல்லி போய் நடந்ததெல்லாம் சொல்லி பழைய மாட்டோட வீடியோ காட்டி கண்ணீர் விட்டு தான் இந்த மாட்டை வாங்கினார். காசுக்கு யார் வேணுமோ மாடு வாங்கிடலாம், கண்ணீர் விட்டு தான் இந்த மாட்டை வாங்கினாருங்க. வாங்கி இப்போ வந்து நமக்கு அதே பேரை எடுத்து கொடுத்துருச்சு. இதில் வந்து எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, இழந்த கட்டப்பா வந்து மீண்டும் மண்ணில் உயிர் பொழைச்சி நமக்கு வந்த மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. மாடு எல்லா மாடும் விளையாடுங்க, ஆனால் ஒன்று இழந்த பொருள் வந்து நம்ம மீண்டும் வந்து அதே ஸ்டைலில் விளையாடுதுன்னா அது அபூர்வம். இது கடவுள் கொடுத்த வரம்னு தான் சொல்லணும். அதோட கட்டப்பா 2 வந்து அப்பான்னு சொல்லுவோம். இது வந்து விளையாண்டோன்னே அப்பா மகன் அப்படின்ற ஒரு உறவை வச்சு தான் சொல்கிறோம். கட்டப்பா 2 மகன் அப்படின்னு சொல்லி தான் ஒரு இதை சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவருடைய துயரத்துக்கு கிடைச்ச வரம். கட்டப்பாவே உயிர் கொடுத்துருக்கு இந்த மாட்டுக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். நன்றி.
கண்டிப்பாக இந்த காணொளி இங்கே முடியலை. இன்னும் எப்படி காளைகளை போட்டிக்கு தயார் பண்ணுறாங்க, இந்த காளைகள் 2024 எந்தெந்த இடத்துல போட்டியிட போகுது, எத்தனை காளைகள் தயார் பண்ணுறாங்க, எப்படி தயார் பண்ணுறாங்கங்கிறத அடுத்த தொகுப்பில் நம்ம சீக்கிரமாக பார்க்கலாம். நம்ம வேளாண் தேசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது நான் உங்கள் ஜீவா அருண் மற்றும் அபிஷேக், வேளாண் தேசம்.